இந்த பதிவனை காண இருப்பது என்னவென்றால் சுக்கர பயிற்சி இதுவரைக்கும் மிதனத்தில் இருந்தார் மிதனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருங்குவார் என்று பார்ப்போம் பாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட ராசி நேர்களை இந்த பயிற்சி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கர பகவான் இடம்பெயரக்கூடிய காலம் அதாவது இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார் தொந்தரவு கொடுத்துருந்தார் நோய் நொடிகளை கொடுத்துருப்பார் மன உளைச்சலை கூட கொடுத்துருப்பார் நம்ம செல்வங்களை இழக்கிறா மாதிரியே மறைமுகம் என்று சொல்லக்கூடிய வெளியூரில் நாம் வாழற மாதிரியே இருந்திருக்கோம் இந்த ஏழாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வெளியூரில் எங்கன்னா போய் இடம்பெயர்ந்து கண்டிப்பாக வாழற மாதிரி தான் நம்மளுக்கு எண்ணங்கள்லாம் உருவாகியிருக்கும் அவையெல்லாம் மாறி எட்டாம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கடகத்தில் ஆம் இடம் பெயர்ந்து அதாவது கண் அதாவது கடகன் என்று சொல்லக்கூடிய சந்தரன் வீட்டில் சுக்கர பகவான் இடம் பெயரக்கூடிய ஏழாம் அதிபதி அல்லவா அவர் தான் நம்மளுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நபரும் அவரே வெற்றி உபதேசாதிபதி அவர் தான் மனைவி என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் ஒரு மனுஷனுக்கு பார்ட்னர்ஷிப் சொன்னால் மனைவி மட்டும் இல்லை எல்லாமே பார்ட்னர்ஷிப் தான் நட்பு வட்டாரங்கள் எல்லாமே பார்ட்னர்ஷிப் தான் நம்மளுக்கு நட்பு நட்பு சார்ந்த விஷயங்கள் என்று சொல்கிறோம் இல்லை அதுவும் இல்லாமல் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன செய்யன போகம் ஒரு மனுஷனுக்கு விரயம் என்று சொல்கிற மாதிரி விரைய தேவைகள் எல்லாமே இருக்கணும் செல்வத்தை சேர்த்து வச்சிட்டா மட்டும் போது அது அந்த செல்வம் சேர்த்து ஏற்றாலும் அது சரியான முறையில் செலவினங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோமில்ல அதை விருச்சக ராசிகாரங்களுக்கு மட்டுமே வந்தது எதை எப்பொழுது செய்ய வேண்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லை அந்த பூர்வ புண்ணியம் பாக்கிஸ்தானம் வலுத்து அதாவது உங்களுக்கு யோகம் தரக்கூடிய இடத்துல உங்களுக்கு கடகம் என்பது யோகம் தரக்கூடிய இடம் அந்த யோகாதிபதி என்று இருக்கக்கூடிய இடத்துல சுக்கர பகவான் வீட்டிற்கும் போது திரும்பவும் உங்களுக்கு யோகத்தை போகிறார் திரும்ப பழைய உறவுகள் நம்ம பூர்வீக சொத்து உறவுங்கள் சொல்கிறோம்ல அந்த பூர்வீக சொத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கான காலம் இவரையும் பூர்வீக சொத்தில் அப்படியே இருக்குதுங்க எங்கள் தாத்தா பீரியட்லேருந்து அப்படியே இருக்குதுன்னா இதெல்லாம் நிலைப்பாடுலாம் மாறாதா யாருனா ஒருத்தர் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்துட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலமாக இருக்கப்பெற்றால் அவையெல்லாம் தீர்த்து வெளிவர போகிறோம் அவையெல்லாம் தீர்த்து நம்ம வெளிவரக்கூடிய காலங்களாக இந்த இருபத்தாறு நாட்கள் சுக்கர பகவான் நம்மளுக்கு அருள்பாளிக்க தான் போகிறார் அந்த ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தடையை உடைக்க போகிறார் இது வரைக்கும் கம்யூனிகேஷன் கிடைக்கலனா அந்த கம்யூனிகேஷன் கிடைக்க தான் போகுது ஒன்பதாம் இடம் இது வரைக்கும் தந்தையாரிடம் இருந்தும் அந்த கருத்து வேறுபாடுலாம் போகுது தந்தையாரோ தந்தையார் சார்ந்த உறவுகளோ நம்மளுக்கு தொந்தரவு இல்லாமல் கொடுத்துருந்தாங்கன்னா அவையெல்லாம் விட்டுட்டு விலகப்போகுது இந்த நமக்கு இருக்குதுங்க அந்த வீட்டுக்கு அவர் வீட்டுக்கோ நம்மளால் போக முடியல அந்த உறவுகள்லாம் நம்மளை சரித்து பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் தந்தை சார்ந்த விஷயங்கள் அனைத்திலையும் தந்தை அவனுடைய உடல்நிலையில் பெரிய முன்னேற்றத்தையும் காணலாம் விரச்சிகராசிக்காரங்க இனிமேல் நல்ல ஒரு அமைப்பினை பெற போகிறாங்க இந்த இருபத்தாறு நாட்கள் சுகபோகத்தை அனுபவிக்கின்ற காலங்களாகும் தடைகளை உடைத்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகும் அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து தான் அந்த அரசு உத்தியோகம் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் அமையப்பெறும் பெறும் நம்மளுக்கு இந்த ஒன்பதாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் பாக்கிஸ்தானம் என்னென்ன பெறணுமோ அந்த ஒன்பதாம் இடத்துல எல்லாமே கொடுக்குறாங்க ஐயா அப்புறம் ஒம்பது பெரிய பாக்கியம் அதுக்கப்புறம் பதினொன்று அஞ்சு ஒம்பது பதினொன்று இவையெல்லாம் பெரிய பாக்கியஸ்தானம் லாபஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை ஒரு மனுஷனுக்கு லாபஸ்தானம் என்றாலே அது ஒன்பதாம் இடத்தையும் குறிக்கும் அஞ்சாம் இடத்தையும் குறிக்கும் பதினோராம் இடத்தையும் குறிக்கும் ரெண்டும் லாபம் தான் நான் இல்லைன்னே சொல்ல ரெண்டாம் இடமும் அதனால் நம் இந்த பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுத்தாலே உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தடைகள் அனைத்தும் உடைத்து எல்லாமே உங்களுக்கு தேவைகள்லாம் மருந்தோ மருந்து சார்ந்த விஷயத்தில் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கான காலம் விச்சகராசிக்காரங்க உடலில் எதுனா பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தால் உடல் உபாதைகள் என்று சொல்கிற மாதிரி உடல் உபாதைகள் எதனால் பிரச்சனை கொடுத்துருந்தாலோ இல்லை தந்தையார் வழியில் நம்மளுக்கு அவருக்கு உடல்நிலை எதனா பாதிப்பு கொடுத்துருந்தாலோ அவையெல்லாம் நீக்கக்கூடிய காலங்களாகும் கண்டிப்பாக அதன் மூலியமாக நாம் ஆதாயம் பெறப்படும் முக்கியமாக அந்த மருந்தோ மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு விருஜகராசிக்காரங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த இருபத்தாறு நாட்கள் சுக்கர பகவான் இடம்பெயர்ந்து ஒன்பதாம் இடத்தில் இடம் நல்ல சேல்ஸ் கொடுத்து அது மெடிக்கல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு அதாவது மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழியோ வழிநடத்தக்கூடிய காலமாக அமைய பெறப்போகுது சந்திரன் என்பது மருந்துவோ மருத்துவம் சார்ந்த விஷயத்தையும் குறிக்கிது மூலிகை மூலிகை சார்ந்த விஷயத்தை குறிக்குதையா அதில் ஏற்படக்கூடிய பிணக்குகள் அதெல்லாம் எல்லா பிரச்சனையும் நாம் வெளியே வந்துடுவோம் உடல் உபாதைகள் எதனா இருந்தால் அந்த உடல் உபாதைகளோடு போகுது அதுவும் இல்லாமல் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்க போதையா நம்மளுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்கல அப்படின்னா இந்த கம்யூனிகேஷன்லாம் இனிமேல் போகுது கண்டிப்பாக கம்யூனிகேஷன் அனைத்தும் உங்களுக்கு கிடைச்சி நல்ல முன்னேற்ற பாதிக்கு ஐயா ஓகே எனக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் நான் தடையாக சொல்லியிருந்தேன்ல நான்லாம் எல்லாம் விட்டுறேங்க அந்த தடையெலாம் விட்டுருங்க உங்கள் சம்மதமாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள் யாரும் மாப்பிள்ளனா காட்டுங்க எந்த பொண்ணாவது காட்டுங்க நான் ஏற்றுக்கிறேன்ப்பா அப்படின்னு விருச்சகராசிக்கு அங்கே சொல்கிற நிலைமைக்கு வரப்போகிறாங்க அந்த பாக்கியஸ்தானம் வலுத்தாவே நம் எல்லா பாக்கியத்தும் பெறப்போகிறோம் தந்தை உறவில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையை தந்தைக்கும் நம்மளுக்கும் சொல்லணும் எத்தனை நாளாக சொல்லிகிட்டு கேட்கல என் பேச்சை கேட்காம இருக்கிறான்பா கல்யாணம் பண்ணிக்கு கல்யாணம் பண்ணிக்காமல் சுற்றிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா இப்போது தந்தை பேச்சை அவர் கேட்கின்ற காலங்களாக வரப்போகுது பெண்ணும் கம்மி இருப்பாங்கம்மா இப்போ வானாம் பா பான்னு சொல்லி நின்றுப்பாங்க பாரு சரிப்பா உங்கள் இஷ்டம் போல் நான் செஞ்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விருச்சகராசிகாருடைய மனதில் எண்ணத்தை உருவாக்கப்படும் தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப்போகுது மனசு எப்பவுமே ஒருநிலைப்படுத்தி வரைக்கும் ஒருநிலைப்படுத்த முடியாமல் இருந்தால் இனிமேல் ஒருநிலைப்படுத்தி நல்ல முன்னேற்ற பாதிக்கி நாம் என்னென்ன செய்ய வேண்டும் எதை எதை செய்யக்கூடாது என்ற எண்ணங்களை உருவாக்க போகிறோம் தேவைகளை எவ்வாறு நாம் பூர்த்தி செய்ய முடியும் என்னென்ன பண்ணால் நாம் அந்த தேவையிலேருந்து நாம் வெளிவருவோம் பிரச்சனையிலேருந்து நாம் எப்படி வருவோம் பிரச்சனை வராமல் இருக்க என்னென்ன செய்யணும் இவையெல்லாம் முன்னெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் துன்பம் என்பது நம் வாழ்வில் இல்லை என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் அதுதான் நான் சொல்லுவேன் எப்போவுமே துன்பம் இருந்த ஐயா எல்லாருக்கும் எல்லாருக்குமே சும்மா பேச்சு ஒன்னாக சொல்லிக்கலாம் கிட்ட போய் கேட்டிங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ குறை இருக்குதுன்னு சொல்லிட்டு சொக்கா கேட்டினா தான் தெரியும் எவ்வளோ அடி வாங்கியிருப்பாங்க எந்த அளவுக்கு உடல் இல்லை அவங்க பொண்ணு சொன்ன உடல் பாகம் புண்ணாகி இருக்கும் என்று நாம் சொக்கா கேட்டினா தான் தெரியும் அந்த ட்ரெஸ்ஸை போது தான் தெரியும் நம்முடைய பிரச்சனைகள் என்னென்னு பிரச்சனை ராசி நாங்கள் கஷ்டப்பட்டுங்க கஷ்டப்பட்டு தயவு செய்து இன்னொரு வாட்டி சொல்லாதீங்க உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளையும் இறைவன் நம்மளை வாழ வைக்கிறதுக்கான காலங்கள் ஒவ்வொரு கிரகமும் அந்த நவ கிரகங்கள் இல்லை இறைவன் வேற இல்லை முருகப்பெருமான வேற இல்லை ஒரே வார்த்தை சொல்லப்போனால் முருகப்பெருமான நவ கிரகங்களும் ஒன்று அந்த பன்னிரு கை அந்த பன்னிரு வெளியானது பன்னெண்டு ராசி குறிக்குது இருபத்தி ஏழு அங்கங்கள் என்பது அவருடைய குறிக்கிது அதனால தான் சொல்லுவேன் நான் எப்பவுமே யாவராக இருப்பினும் ஒரே வார்த்தை மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர தான் சொல்லுவேன் விருச்சிக ராசியும் சரி துளாராசி ஆகட்டும் ஆகட்டும் மேசராசி ஏன் பனிரெண்டு ராசிக்குமே ஒரே வார்த்தை முருகப்பெருமானே தெய்வம் ஏன் அதை உங்களுக்கு சொல்கிறேன்னா கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பத்து பேருக்கு கம்யூனிகேஷன் கொடுப்பீங்க டீச்சர் அல்லவா நீங்கள் ஆசிரியர் அல்லவா அடுத்த ஒரு கணக்கு வழக்கலை பார்க்குறவங்கல்லப்பா முருகனே தெய்வம் என்று சொல்லி குறிப்பிடக்கூடிய நாட்கள் அந்த அறுபடை வீடு நாம் விஷத்துக்கு ஒரு முறை நாம் எதனாவது வீட்டுக்கு நாம் போய் வந்தாவே நம் துன்பங்கள் விலகும் இதை ஃபாலோ பண்ணுங்க தயவு செய்து திருச்செந்தூரோ பழங்கு திருச்சோளியோ நாம போய் வர போய் வர எல்லாமே நம் துன்பங்கள்லாம் விலகும் திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் அந்த சுக்கர பகவான் தான் திருமணத்தை கொடுக்குறவர் அந்த பகவானுடைய பார்வை மூன்றாம் இடம் இது வரைக்கும் கம்யூனிகேஷன் கிடைக்காம இருந்தால் அந்த கம்யூனிகேஷன் கிடைச்சி அங்கே தகவல் தொடர்பு அதாவது இளைய சகோதரன் சகோதரிகிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலைக்கு அவங்க மூலியமாக பெரிய முன்னேற்றமும் நம்ம தந்தையாருடைய பிற உடன்பிறப்புகளால் மூலியமாகவும் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து பெரிய ஒரு நெட்ஒர்க் நம்மளுக்கு கிடைச்சி பெரிய பாக்கியத்தை பெறப்போகிற காலமாக இந்த காலம் அமையப்பெறும் நல்லது நடக்க போதுங்க ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்லது நடக்கப்போகுதுங்க நம்மளுக்கு ராசி என்ன வாழ்வில் இனிமேல் தொடுகின்ற காலங்கள் எல்லாமே வருகின்ற காலங்கள் எல்லாமே வெற்றி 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 அரசாங்க உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் ஐயா எக்ஸாம் எழுதாமல் இருந்தால் எக்ஸாமுக்காகவோ அல்லது அதை முயற்சி செய்யக்கூடிய காலங்களாக இருக்க பெற்றாலோ அந்த முயற்சி நாம் தடுப்போம் இது வரைக்கும் தடையாகவும் இருந்தால் தான் அந்த தடையெல்லாம் உடைந்த தடையெல்லாம் வெற்றியாக மாறி நல்ல அமைப்போடு நாம் வாழ போகிறோம் கிடைக்க போதுங்க ஐயா வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் தனியார் துறையாகட்டும் கவர்மெண்ட் எதுவாக இருக்கட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தனியார் இல்லை நான் சொந்த தொழில் தான் செஞ்சுட்ருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வங்கியோ வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை உருவாக்குறவங்க இந்த மதிநுட்பம் என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் ப்ரூ சிபிஐ கிரைம் பிரான்ச் இதை மாரிலாம் இருக்காங்க பாரு அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் விருச்சகராசையாக தான் பெரிய ஆஃபரே நம்மளுக்கு கிடைக்க போகுது அதன் மூலயமா நற்பலன்களும் நற்பெயர்களும் கிடைக்கின்ற காலங்களாக இந்த இருபத்தாறு நாட்கள் எல்லாமே இனிமேல் எல்லாமே இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்க மறைமுகத்தை இது கண்டுபிடிக்கிறவங்க அதான் மெயினாக விஷயம் மறைத்தில் மறைபில் மறைக்கப்பட்டவை கண்டுபிடிக்கின்ற உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதாவது முக்கியமாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் என்று சொல்கிற மாதிரி இந்த அவங்கள்தான் அது எப்படி சொல்கிறோம் திருடு போனதோ கண்டுபிடிக்கிறது கொலை செய்தால் கண்டுபிடிக்கிறவங்களாம்ங்கிற இப்ப அவங்க சிபிசிஐடியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் அதில் ஒரு பெரிய வெற்றி கிடைச்சி பெரிய பாராட்டு பட்டதமே அவங்களுக்கு போகுது நல்ல அமைப்பில் அவங்களை வரப்போகிறாங்க ஐயா தவறுகளை சுட்டி காக்கின்றவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அதாவது மறைமுகமாகவே இருக்கும் அந்த தவறுகளை சுட்டி காய்ச்சி நற்பயங்களை பெற்று பெரிய லெவலில் வரதுக்கான காலம் இந்த காலம் இனிமேல் தடை என்பது நம் வாழ்வில் கிடையாது விருச்சகராசிக்காரர்கள் இனிமேல் வெற்றி என்பதே கண்டிப்பாக கிடைக்கப்போகுது உங்கள் வாழ்வில் இனிமேல் துன்மேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நிறைவேறதான் போதும் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நிறைவேறதான் போது மனசோ மனசு சார்ந்த விஷயங்களாகட்டும் உடலோ உடல் சார்ந்த விஷயங்களாகவும் இந்த டிப்ரெஷன் சொல்கிறோமே இல்லை மன அழுத்தம்லாம் மொத்தமே உருந்து ஓடிட போகுது அது எங்கே போச்சுனே தெரியாதே இருக்கு போகிறீங்க புத்துணர்ச்சியோடு நம் வாழ்கின்ற வாழ்க்கை கண்டிப்பாக புத்துணர்ச்சியோடு வாழ போகிறோம் இனிமேல் தொல்லையிலிருந்து நாம் விடுபட போகிறோம் தொல்லையிலிருந்து நாம் விடுபடுகின்ற காலங்களாக இந்த காலம் இருக்க விருச்சக விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தாறு நாட்கள் சுக்கர பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்போடவும் நல்ல செல்வத்தை கொடுக்கின்ற காலங்களாக இருக்கப்பெற்று எப்படி சொல்லுதுன்னா வெளியூர் அமைப்பு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும் ஐயா வெளியூர் சென்று நாம் பிழைக்கின்ற வாக்கியம் அல்லது வெளியூர் சென்று நாம் சுற்றுலாத்துறையோ உறவினருடைய ஃபங்க்ஷனுக்கு நம்ம சொல்கிறோம் இல்லை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான பாக்கியமும் அல்லது நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகளில் நடந்துக்கிறதுக்கான பாக்கியமும் நடைபெறும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை அந்த திருச்செந்தூர் முருகனையும் பழனி முருகனையும் அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர இந்த திருத்தணி முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் நிலகி முக்கியமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே இடம் திருத்தணி வேல்முருகன் அந்த திருத்தணி முருகனுக்கு நீங்கள் வழிபடுங்க உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான துன்பமும் நீக்கி ஏன்னா வல்வி தெய்வானை சமேதால் தான் நம்ம கும்பணும் இறைவனை தனிப்பட்ட முறையில் கும்புறதை விட இறைவன் இறைவி என்று சொல்கிற மாதிரி அந்த இரவு பகல் என்று சொல்கிற மாதிரி இறைவன் இறைவியர் அவங்க தம்பதியினோடு இருக்கக்கூடிய கோலத்தை நாம் பார்க்கும்போது நாமும் குடும்பத்தோடு வாழ்கின்ற பாக்கியத்தை பெற்று இன்புற்று வாழலாம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க குலதெய்வ அருளை பெறுகின்ற குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்